ஹரி ஓம். தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டாலே நிறைய பேர் பாடியிருக்காங்க, வருது இல்லையா? அதை வந்து நான் உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இந்த இந்த ஸ்தோத்திரத்தினுடைய அருமை பெருமைகள் என்ன, இந்த தேவி அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை கரெக்டாக சொன்னோம்னா ரொம்ப நல்ல பலன் இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? முதல்ல வந்து வைகுண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த வைகுண்டம் என்பது எங்கே இருக்குதுன்னா ஆகாயத்தில் ஒரு இடத்துல வைகுண்டம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது. அங்கே வந்து ஒரு மனிதன் இறக்கும் பொழுது எல்லாவற்றையும் மறந்து இறைவனையே நினைத்து அந்த உயிர் நீத்தாங்கள் என்றால் அவங்க வந்து வைகுண்டத்துக்கு போறாங்க. அவங்களுக்கு வந்து மறுபிறவி அப்படிங்கிறதே கிடையாது. இந்த வைகுண்டத்தில் வந்து மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, அது மட்டும் அல்லாமல் பல மனிதர்கள், தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அங்க போய் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி முக்தி அடைந்த மக்கள் எல்லாம் நிறைய பேர் அங்க இருப்பாங்க. அங்க வந்து போய் அங்க போய் சேர்ந்துட்டாங்களா அவங்களுக்கு வந்து மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாதுங்க. அப்ப சிவனையே வழிபாடு பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னன்னா நம்ம பூலோகத்துல பூலோக கைலாயம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இமயமலையில இருக்குது. அதே போல வந்து ஆகாயத்துல கைலாயம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த உலகத்துக்கு சிவனையே நினைத்து உயிர் நீத்தவர்கள் அங்க போய் சிவனுக்கு பிடித்தமான உருவங்கள் அவங்க எடுத்துக்கிட்டு அந்த கைலாயத்திலேயே அவங்க வாசம் செய்வார்கள். அவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. அதே போல பிரம்மாவை வழிபாடு செய்பவர்கள் இருக்கிறார்கள். சத்தியலோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஆகாயத்தில் உள்ள பிரம்மலோகம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்கிறதுங்க. அங்க போய் இருந்துருவாங்க. அவங்களும் இந்த உலகத்துல வந்து பிறவி என்பது அவங்களுக்கு கிடையாது. இப்படி போறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பேரானந்தம் தான் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அப்படின்னா இந்த தேவி அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த தேவி என்பவள் கூட ஆகாயத்தில் உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தில் இந்த தேவியானவள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் வாழ்கின்ற அந்த உலகை மணி துவைப்பா அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த உலகத்தை பற்றியும் இந்த தேவியை பற்றியும் தேவி பாகவதம் அப்படின்னு ஒரு புக் இருக்குங்க. அந்த தேவி பாகவத்தில் மிகவும் விளக்கமாக அருமையாக கூறப்பட்டுள்ளது. இங்கே வாழ்கின்ற இந்த தேவிதான் உச்ச தெய்வம் என்றும், இந்த தேவியிலிருந்து தோன்றியவர்கள்தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்கள் என்றும் இந்த தேவி பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த தேவியை யார் வந்து வழிபாடு செய்து இந்த தேவி வாழ்கின்ற உலகை அடைகிறார்களோ அந்த உலகத்தில் செல்லும் அவர்கள் இந்த தேவியின் உள்ளேயே சென்று ஐக்கியமாகி விடுகிறார்கள். தேவியுடன் தேவியாக ஒன்றர கலந்து விடுகிறார்கள். அவ்வளவுதாங்க. ஏனென்றால் இந்த தேவி வாழ்கின்ற இந்த வாசஸ்தலத்தை அவங்க வாழ்கின்ற இந்த உலகத்தில் தேவி மட்டும்தாங்க இருப்பாங்க, வேற யாருமே கிடையாது. இப்ப வைகுண்டத்துல பலர் இருப்பாங்க, சிவனுடைய கைலாயத்துல பல மக்கள் இருக்காங்க, பிரம்மா இருக்கக்கூடிய உலகத்துல பல மக்கள் இருக்காங்க. இந்த தேவி வாழ்கின்ற உலகத்தில் இந்த தேவி மட்டும்தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த தேவியை குறித்து உபாசனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தோத்திரம்தான் மிக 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 சக்தி வாய்ந்த இந்த கட்கமாலா ஸ்தோத்திரம் ஆகுங்க. இந்த தேவியை தான் வரவழைத்து இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஸ்ரீ சக்கரத்தை பல கோவில்களில் பிரதிஷ்டை செய்து காமாட்சியாகவோ மீனாட்சியாகவோ அல்லது விசாலாட்சியாகவோ எந்த ரூபத்தில் வேண்டுமோ அப்படி வந்து அழைத்து இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அமரச் செய்து அந்த கோவிலில் வந்து சக்தி ஏற்றி அந்த தேவியை எழுந்துருளச் செய்து நம்ம வந்து பூஜை செய்கிறாங்க, கோயில் கட்டுறாங்க, அந்த கோயிலில் போய் வந்து நாம் வழிபாடு செய்கிறோம். அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையான தெய்வம் இந்த தேவி. அப்படிப்பட்ட அந்த தேவியை குறித்து சொல்வதுதான் இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது பல முக்கோண வடிவ சக்கரங்கள் சேர்ந்து அப்படியே கோபுரமா வந்து அதுக்கப்புறம் நடுவுல ஒரு முக்கோணத்தோட முடியும். இப்படி வந்து பல வட்டங்கள் இருக்கும். இப்படி ஒவ்வொரு வட்டத்திலும் பல முக்கோணங்கள் இருக்கும். அந்த முக்கோணத்தில் ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஒரு தேவியினுடைய நாமம் சொல்லி அந்த முக்கோணத்தில் உள்ள தேவியை வந்து வழிபாடு செய்வதுதான், வரிசையா சொல்லி வழிபாடு செய்கிறது தான் இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படக்கூடியது. இப்போ வந்து இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். வெளிப்புற சுற்றுக்கு உள்ள தெய்வங்களுடைய தேவியினுடைய நாமங்களை சொல்லி ஒரு சுற்று, அதுக்கப்புறம் உள்புறம், அதுக்கப்புறம் உள்புறம், உள்புறம், அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற தேவி, இப்படி வந்து வரிசையாக வந்து இந்த தேவியினுடைய இந்த நாமங்களை முழுவதுமாக இந்த ஸ்ரீசக்கரத்தில் எழுந்தருளியுள்ள தேவியை முழுமையாக நாம் வந்து சொல்லி பேரை சொல்லி வணங்குவதுதான் இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரம் சொன்னா என்ன பயன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை, நிறைய மன அழுத்தங்களை வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு மன தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் வெற்றி, இது எல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த ஸ்தோத்திரம். தினமும் சொல்லணும். சொன்னால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நீங்கள் 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லி முடிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு வேற ஆளாக இருப்பீங்க. அப்படி ஒரு சக்தி இருக்கிறது இந்த ஸ்தோத்திரத்திற்கு. இந்த ஸ்தோத்திரத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது வீட்டிற்கு உள்ளேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வீட்டிற்கு வெளியே அலுவலகங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரம், தொழில், அந்த எல்லா விதத்திலும் நீங்கள் நம்பர் 1 வருவீங்க. யூடியூபர்ஸாக இருந்தால் உங்களுக்கும் தான் ரொம்ப மிக ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், வெற்றி எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரங்க. முதல்ல வந்து எந்த ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது தியான ஸ்லோகம் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்தோத்திரம் வரும். அதுக்கப்புறம் பலச்சுருதி அப்படின்னு வரும். தியான ஸ்லோகம் அப்படிங்கிறது என்ன என்றால் இந்த தேவியை பற்றி எப்படிப்பட்டவங்க, அவங்க தேவி ரொம்ப வந்து ரொம்ப அவங்களுடைய ரூபம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வர்ணிக்கிறது தான் இந்த தியான ஸ்லோகம். அதுக்கு பிறகு முக்கியமான ஸ்லோகம் என்று வரும் பொழுது தேவியினுடைய அந்த நாமங்களை சொல்வது இந்த ஸ்தோத்திரம் வரும். அதுக்கு பிறகு பலச்சுருதி அப்படின்னு இருக்கிறதுங்க. பலச்சுருதி சுருதி அப்படின்னா என்னன்னா இந்த ஸ்தோத்திரத்தில் சொல்வதால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது தான் இந்த பலசுருதி. இந்த மூணையும் சேர்ந்து தான் இந்த எப்பவுமே சொல்லணும். ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் இல்லை நிறைய பாடகர்கள் வந்து இந்த ஸ்தோத்திரத்தை வந்து வெளியீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இந்த ஸ்லோகத்தை மட்டும்தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து தியானத்தையும் சொல்லலை, கடைசியில் இருக்கிற பலசுருதியும் சொல்லலை. ஆனால் எல்லாத்தையும் சேர்ந்து சொல்லும் பொழுது 100க்கு 100% முழுமையான பலன் கிடைக்கும். உங்களுக்காகத்தான் இந்த ஸ்தோத்திரம். கேட்டு பலனடையுங்கள். வெற்றி உங்களுக்காக.
ஓம் அஸ்ய ஸ்ரீ சுத்த சக்திமாலா மகாமந்திரஸ்ய உபஸ்தேந்திரியாதிஷ்டாயி வருணாதித்ய ருஷிः தேவி காயத்ரி சந்தः சாத்விக ககார பட்டார ச பீடஸ்தித காமேஸ்வராங்க நிலையா மகாகாமேஸ்வரி ஸ்ரீ லலிதா பட்டாரிகா தேவதா ஐம் பீஜம் க்ளீம் சக்திः சௌ கீலகம் மம கட்க சித்தியர்த்தே சர்வாபீஷ்ட சித்தியர்த்தே ஜபே விநியோகः மூலமந்திரேண ஷடங்கன்யாசம் குர்யாத். ध्यानम् आरक्तावां त्रिनेत्राम् अरुणिमवसनां रक्तताडङ्गरं यां हस्ताम्बोजैः सपाचाङ्कुशमदनधनुस्सायकैर्विस्फुरन्तीम् आबीनोत्तुङ्गवक्षोरुहविलुडत्तारहारोज्ज्वलाङ्गीं ध्यायेतम्बोरुहस्तामरुणिमवसनाम् ईश्वरीम् ईचवराणां लं इत्यादि पञ्चभुजां कुर्यात्। यथाशक्तिमूलमन्त्रं जपेत्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं क्लीं सौः।
ஓம் நமஸ்திரிபுரசுந்தரி ஹிருதய தேவி சிரோதேவி சிகாதேவி கவச்சதேவி நேத்ரதேவி ஹஸ்திரதேவி காமேஸ்வரி பகமாலினி நித்யக்லிந்தே பேருண்டே வக்னி வாஷினி மகாவஜ்ரேஸ்வரி சிவதூதி துவரித்தே குலசுந்தரி நித்யே நீலபதாக்கே விஜயே சர்வமங்களே ஜுவாலாமாலினி சித்ரே மகாநித்யே பரமேஸ்வர பரமேஸ்வரி மித்ரேச்சமயி சட்டீச்சமயி உட்டீச்சமயி சர்யாநாதமயி லோபாமுத்ராமயி அகஸ்தியமயி காலதாபனமயி தர்மாச்சாரியமயி முக்தகேச்சீஸ்வரமயி தீபகலாநாதமயி விஷ்ணுதேவமயி பிரபாகர தேவமயி தேஜோ தேவமயி மனோஜ தேவமயி கல்யாண தேவமயி வாசுதேவமயி ரத்னதேவமயி ஸ்ரீராமானந்தமயி அனிமா சித்தே லகிமா சித்தே கரிமா சித்தே மகிமா சித்தே ஈசித்வ சித்தே வசித்வ சித்தே பிராகாமிய சித்தே புத்தி சித்தே இச்சா சித்தே பிராப்தி சித்தே சர்வகாம சித்தே பிராமி மாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி மாகேந்திரி சாமுண்டே மகாலட்சுமி சர்வசம்க்ஷோபினி சர்வவித்ராவிணி சர்வாகர்ஷிணி சர்வவச்சங்கிரி சர்வோன்மாதினி சர்வமகாங்குச்சே சர்வகேச்சரி சர்வபீஜே சர்வயோனே சர்வத்ரிகண்டே த்ரைலோக்கியமோகனசக்கரஸ்வாமினி பிரகடயோகினி காமாகர்ஷினி புத்யாகர்ஷினி அகங்காராகர்ஷினி சப்தாகர்ஷினி ஸ்பர்ஷாகர்ஷினி ரூபாகர்ஷினி ரசாகர்ஷினி கந்தாகர்ஷினி சித்தாகர்ஷினி தைரியாகர்ஷினி ஸ்மிருத்யாகர்ஷினி நாமாகர்ஷினி பீஜாகர்ஷினி ஆத்மாகர்ஷினி அமிர்தாகர்ஷினி சரீராகர்ஷினி சர்வாச்சர பரிபூரக சக்கரஸ்வாமினி குப்தயோகினி அனங்ககுசுமே அனங்கமேகலே அனங்கமதனே அனங்கமதனாதுரே அனங்கரேகே அனங்கவேகினி அனங்காங்குச்சே அனங்கமாலினி சர்வசம்க்ஷோபனசக்கரஸ்வாமினி குப்ததரயோகினி சர்வசம்க்ஷோபினி சர்வவித்ராவிணி சர்வாகர்ஷினி சர்வாக்லாதினி சர்வசம்மோகினி சர்வஸ்தம்பினி சர்வஜృంபிணி சர்வவச்சங்கரி சர்வரஞ்சனி சர்வோன்மாதினி சர்வார்த்தசாதிகே சர்வசம்பத்திபூரணி சர்வமந்திரமயி சர்வத்வந்தக்ஷயங்கரி சர்வசௌபாக்கியதாயக சக்கரஸ்வாமினி சம்பிரதாய யோகினி சர்வசித்திப்பிரதே சர்வசம்பத்பிரதே சர்வப்பிரியங்கரி சர்வமங்களகாரிணி சர்வகாமப்பிரதே சர்வதுக்க விமோச்சனி சர்வ மிருத்யு பிரச்சமணி சர்வ விக்ன நிவாரணி சர்வாங்கசுந்தரி சர்வ சௌபாக்கியதாயினி சர்வார்த்த சாதக சக்கரஸ்வாமினி.
कुलोत्तीर्णयोगिनी सर्वज्ञे सर्वशक्ते सर्वैश्वर्यप्रदायिनी सर्वज्ञानमयी सर्वव्याधिविनाशिनी सर्वाधारस्वरूपे सर्वपापहरे सर्वानन्दमयी सर्वरक्षास्वरूपिणी सर्वेप्सितबलप्रदे सर्वरक्षाकरचक्रस्वामिनी निगर्भयोगिनी वचिनी कामेश्वरी मोदिनी विमले अरुणे जयिनी सर्वेश्वरी गौलिनी सर्वरोगहरचक्रस्वामिनी रहस्पयोगिनी पाणिनी चापिनी पाचिनी अङ्गुचिनी महाकामेश्वरी महावज्रेश्वरी महाभगमालिनी सर्वसिद्धिप्रदचक्रस्वामिनी अधिरहस्ययोगिनी श्री श्री महापट्टारिके सर्वानन्दमय चक्रस्वामिनी परापर रहस्ययोगिनी त्रिपुरे त्रिपुरेची त्रिपुरा सिद्धे त्रिपुराम्बा महात्रिपुरसुन्दरी महामहेश्वरी महामहाराज्ञी महामहाशक्ते महामहागुप्ते महामहाज्ञप्ते महामहानन्दे महामहास्कन्दे महामहाचये महामहाश्रीचक्रनगर साम्राज्ञी नमस्ते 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 नमः। बलश्रुति एषा विद्या महासिद्धिदायिनी स्मृतिमात्रतः अग्निवादमहाक्षोभे राजा राष्ट्रस्य विप्लवे लुण्डने तस्करभये सङ्ग्रामे सलिलप्लवे समुद्रयानविक्षोभे भूतप्रेतातिके भये अपस्मारज्वरव्याधि मृत्युक्षामादिजे भये चाकिनी भूतनायक्ष रक्ष गुज्माण्डजे भये मित्रभेदे गृहभये व्यसने व्याभिचारिकेः अन्येष्वपि च दोषेषु मालामन्त्रं स्मरेन्नर सर्वोपद्रवनिर्मुक्त साक्षात् शिवमयो भवेत्। आपत्काले नित्यपूजां विस्तारात् कर्तुमारभेत्। एकवारं जपध्यानं सर्वपूजाबलं लभेत्। नवावरणदेवीनां ललितादाया महौजसः एकत्र गणनारूपो वेदवेदाङ्गगोचरः सर्वागमरहस्यार्थः स्मरणात् पापनाशिनी। ललिताया महे चान्या माला विद्या महीयसी नरवश्यं नरेन्द्राणां वच्यं नारीवचङ्करम् अणिमादिगुणैश्वर्यं रञ्जनं पापपञ्जनं तत्तदावरणस्थायी देवतावृन्दमन्त्रकं बालामन्त्रं परं गुह्यं परं धाम प्रकीर्तितं शक्तिमाला पञ्चदा स्यात् शिवमाला च तादृशी। तस्मात् गोप्यतरात् गोप्यां रहस्यं भुक्तिमुक्तितं। श्रीदेवी खड्गमाला स्तोत्रं सम्पूर्णम्।